இந்த ஊழியம் ஒரு சின்ன ஊழியமாக இருக்கும்போது
When this ministry was small, there was a small church there.
ஒரு சின்ன சர்ச் அங்கே இருந்துச்சு. அப்போ பக்கத்து ஊரில் ஒரு பாஸ்டர்
Pastor from nearby,
ஒரு நாள் எனக்கு ஒரு காணிக்கை கொடுத்தார்.
he brought me some offerings.
என்ன காணிக்கைன்னா, ஒரு சின்ன முயல்,
A small rabbit.
சின்ன rabbit.
It was a small rabbit.
பாஸ்டர் அடிச்சு சாப்பிடுங்க பாஸ்டர்.
Pastor, use it for yourself.
நான் பார்த்தேன், அது ரொம்ப அழகாக இருந்துச்சு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு.
I, I, it was so good to look at.
இதை போய் எப்படி அடிச்சு சாப்பிட்றது?
How to kill it and eat.
வீட்டிலே விட்டேன்.
I allowed it.
அது எங்களோட பழகிடுச்சு.
It moved along with me.
ராபி இங்கே வானா வரும், ராபி இங்கே போனால் போகும், எல்லாம் நம்ம சொன்னதெல்லாம் கேட்கும்.
If I call it, it will come and come. Whatever I say it will.
நல்ல கு- நல்ல அருமையான ராபி, நல்ல அழகான ராபி, ரொம்ப சுறுசுறுப்பான ராபி.
It was a wonderful rabbit. It was a beautiful one.
N குடும்பத்தோட பழகிடுச்சு.
Moved along with the family.
எனக்கு இப்போ முடியலை, but முன்னால் வியாழன் வெள்ளி சனி மூணு நாள் சாப்பிடவே மாட்டேன்.
Now it's not earlier. Thursday, Friday, Saturday, I never have food.
வெறும் தண்ணி குடிப்பேன், வெறும் தண்ணி.
Take only water.
ஞாயிற்றுக்கிழமை ஆசீர்வாதத்துக்காக, Saturday Terry மீட்டிங்காக மூணு நாள் வெறும் தண்ணி.
For Sunday's blessing.
Every week Friday, Thursday, Friday, Saturday வெறும் தண்ணி.
Saturday, tarrying meeting. Thursday, Friday, and Saturday, just I survive on water.
Sunday தான் நான் வந்து ஆராதனை முடித்த பிறகு சாப்பிடுவேன்.
After worship on Sunday, have
இது எத்தனையோ வருஷமாக என்னுடைய ஊழியத்திலே நான் வச்சிருந்தேன்.
years together, that was my practice.
இப்போ என்னால் முடியலை அந்த மாதிரி fasting.
Now I'm not able to.
அப்போது ச அப்போ நான் தான் பெருக்கணும், நான் தான் டாய்லெட்டு கழுவணும், நான் தான் பாய் போடணும், எல்லாம் no assistant.
So I had to do the work uh, literally.
இங்கே எல்லாம் வந்து ஜெபம் பண்ணி எல்லாம் மீட்டிங் ஆயத்தமாகி பாயெல்லாம் போட்டு வச்சுட்டு ரூமை பூட்டிட்டு நான் வீட்டுக்கு போனேன் குளிக்கிறதுக்கு.
So after laying the mat, after locking the church, I went home to take a bath.
குளிச்சுட்டு புறப்பட்டேன். இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கு,
I had only five minutes.
அஹ் கதவை திறக்கணும், ஜனங்கள் வந்துடுவாங்க.
I have to open the door.
ஆனால் இந்த முயலுக்கு அந்த எழுப்புதல் வந்துடுச்சு.
<laughs> This rabbit had a revival.
எழும்பி நேராக வெளியே ஓடிடுச்சு.
It ran out.
நான் சொன்னேன், ரவி ரவி உள்ள வாமா, ரவி வாமா.
I called that rabbit and
அதுக்கு என்னமோ அந்த எழுப்புதல் அப்படியே குதிக்குது, கையை துவைக்குது, ஒரே டான்ஸ் ஆடுது, கை தட்டு அங்கங்க ஓடிக்கிட்டே இருக்கு.
it started, it started jumping.
நான் ரொம்ப அன்பா தான் கூப்பிட்டேன், ரவி மாமா, ரமை மாமா.
It's hopping.
அது அன்புக்கெல்லாம் அடங்குற மாதிரி இல்லை.
So it never got controlled by me.
எனக்கு லேட் ஆகுது, எனக்கு டைம் ஆகுது, சர்ச்சை வேற பூட்டி போட்டு வந்திருக்கேன், வீட்டை வேற பூட்டி போகணும்.
I'm getting, I'm getting delayed. I had to lock.
இது அன்னைக்கு வேடிக்கை காட்டுது. இது அன்புக்கு அடங்காது.
It will not stick.
பக்கத்துல நல்ல ஒரு ஈழ குச்சி இருந்துச்சு.
There was a long rod.
எடுத்துட்டு கொடுத்தேன் பாருங்க, ஒன்று வீட்டுக்குள்ள போகணும்.
I hit it and asked.
அது ஒரு கூ சத்தம் போட்டுட்டு உள்ள ஓடிடுச்சு.
It cried and went inside.
நான் கதவை மூடி வீட்டுக்கு வந்துட்டேன்.
I locked the door and came out.
மூணு நாள் மீட்டிங் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிச்சிருக்கேன்.
I had prayed for three days.
இங்க வந்து ஜனங்கள் எல்லாம் ஃபுல்லா உட்காந்துருக்காங்க.
The people were seated here.
கொட்டடிச்சு பார்த்தேன், ஆவியின் எழுப்புதல் என்னென்ன பாட்டெல்லாம் தெரியும் பாடி பார்த்தேன்.
I tried beating that. I
எல்லாம் கல்லு பிள்ளையார் மாதிரி உட்காந்து.
<laughs> They were seated like stones.
ஒண்ணு கூட அசையல, அப்படியே உட்கார்ந்துருக்கு.
None of them moved. Always seated.
எனக்கு இந்த மாதிரி மைக் இருந்தா நல்லா கத்திருக்க பார்த்தேன்.
Had I
அன்றைக்கு இந்த மாதிரி மைக் வசதி இல்லை.
no such,
நானே தொண்டை தண்ணி கத்தணும்.
I had to virtually shout.
ஒரு முக்கால் மணி நேரம் பாடி பார்த்தேன், கொட்டடிச்சு பார்த்தேன், என்னெல்லாம் பண்ணி பார்த்தேன்,
I tried for forty-five minutes, nothing worked out.
எல்லாம் ஒன்று ஒன்று முறைச்சிக்கிட்டு உட்காந்துருக்கு.
Nothing. <laughs> They were just staring at me.
அப்படியே கவர்ந்து விழுந்து, ஆண்டவரே என்ன தப்பு செய்தேன்?
I bowed down my head. I said, Lord, what is the mistake I've done?
நான் மூணு நாள் ஜெபம் பண்ணியிருக்கேன்,
I prayed for three days.
என்னென்ன பாடி பார்க்குறேன், ஒன்றும் அசைய மாட்டேங்குது.
I am trying with all songs, none of them are moving.
கர்த்தர் சொன்னார்,
The Lord said,
என் சமூகத்துக்கு சமாதானமாக வந்திருக்கியா நீ?
have you come in peace to my presence?
அந்த வாயில்லாத ஜீவனை கோவத்திலிருந்து அடிச்சு போட்டு, கோவத்தோடு தான் வந்துங்க. என் சமூகத்துக்கு எப்படி வந்த?
Out of ang- anger, you hit the rabbit and came.
என் சமூகத்துக்கு எப்படி வந்திருக்க நீ?
How did you come to my presence?
சமாதானமாக வந்தியா, கோவத்தோட வந்தியா?
Whether you came in peace or in anger.
அன்றைக்கு இருந்த விசுவாசிகளுக்கு இருந்தால் தெரியும்.
So believers, I asked them to sit.
எல்லாரும் உட்கார சொன்னேன். நான் எழும்பி சபை நடுவில் அறிக்கை பண்ணேன், என்னை மன்னிச்சிங்க, இந்த மாதிரி நடந்துருச்சு, நான் கோபத்தில் அடிச்சு போட்டு வந்துட்டேன், கர்த்தர் எனக்கு மன்னிக்கணும்.
I stood up. I stood up in the church and confessed. Such an incident took place. In my anger, I hit the rabbit. The Lord has got to forgive me.
இன்றைக்கு தேவனுடைய ஆவி இறங்குவதற்கு தடை நான் தான்.
I am the obstacle.
மூணு நாளா ஜெபம் பண்ணி நானே தடையாயிட்டேன்.
I prayed for three. So I become a...
N கோபம் இதுக்கு தடை, நீங்க என்ன மன்னிச்சிங்கன்னு சொல்லி முடிச்சாங்க.
My anger is an obstacle.
ஒரு பாட்டு பாடல, ஒரு கொட்டு அடிக்கல, ஆவி அடக்கவே முடியலங்க.
Uh, please. So there wasn't any drum beating.
ஜனங்கள் ஆவியில நிறைந்து துள்ளி குதிச்சு வரங்களால நிறைந்து அபிஷேகம் பெறுவதற்கு
The people were filled with spirit and they received gifts as well as anointing.
கர்த்தர் என்ன பரிசுத்தம் பண்ணினாரு, என் கோபத்தை எடுத்தாரு.
The Lord sanctified me, took my anger out.
இன்றைக்கு நான் முயல் அடிச்சு போட்டதுக்கு வந்து மன்னிப்பு கேட்டேன், பொண்டாட்டிவே அடிச்சு போட்டு வந்துடுறான்.
Uh, some <laughs> hit their wife and come to the presence of God.
என்னங்க ஆசீர்வாதம்?
How come the blessing?
அடிச்சு போட்டா வர்றாங்க,
Uh, they beat their wife and come.
குடிச்சிட்டு வந்து கம்மியில் எடுத்துட்டு போயிடுறான் பாவி.
Uh, they drink and take communion.
அவனுக்கு கொஞ்சம் கூட இறக்க இருக்கான்னு தெரியல எனக்கு.
Whether they have any.
தண்ணி அடிச்சுட்டு இந்த தண்ணியை குடிச்சிட்டு போயிடுறான்.
After taking liquor, they come here for the Holy Communion.
என்ன சொல்றான் தெரியுமா? நான் இருபது வருஷம் அந்த கோயிலுக்கு போறேன், ஒரு ஆசீர்வாதத்தை பார்க்க மாட்டேன்.
twenty years.
நீ இருபது வருஷம் இல்லை இரநூறு வருஷம் வந்தாலும் நீ சாவமாக தான் இருப்ப.
Even for two hundred years, you will be a curse only.
Brother, ஆசீர்வாதம் எங்கேருந்து வரும் தெரியுமா?
Where from the blessing comes?
First your holiness. உன்னை பரிசுத்தம் பண்ணி பாரு, உன்னை பரிசுத்தம் பண்ணி பாரு.
Holiness. You got to sanctify. You got to sanctify yourself.